Friends, good morning. You are welcome to the channel. உங்களை அன்போடு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு நாங்கள் மனசார உங்களை அழைக்கிறோம். இந்த வீடியோவில் எல்லா வீட்டிலும் இப்போ நமக்கு கேஸ் சிலிண்டர் இருக்கு இல்லையா? பெரும்பாலும் எல்லா மெஜாரிட்டி ஆஃப் the ஹவுசஸில் gas cylinder இருக்குது. அந்த கேஸ் சிலிண்டர் பற்றி ஒரு சின்ன தகவல். அந்த கேஸ் சிலிண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எண்ணெய் இருக்கும், ஒரு டிஜிட் இருக்கும், ஒரு ஆல்ஃபபெட் இருக்கும். அதே மாதிரி அது ஒரு தகவல். அது எப்படி பார்க்குறதுன்றது டீகோடிங் that number. இன்னொன்று வந்து கேஸ் சிலிண்டர் வந்து நம்ம சிலிண்டரில் ஒரே சிலிண்டர் இருக்கிற வீட்டில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிலிண்டரில் கேஸ் இருக்கா இல்லையா, தீந்து போகுமா, ஹாஃப் இருக்கா, கீழே குவார்ட்டர் இருக்கா, ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு நமக்கு கொடுக்குற ஒரு சின்ன தகவலுங்க. அது நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி வச்சே நம்ம அதை பார்த்துடலாம், பச்சை தண்ணி. அது நீங்கள் பாருங்கள் வீடியோ. அட் the same நான் வந்து உங்களை எவ்ரி வீடியோவில் உங்களை அன்போடு அழைச்சி வீடியோ பார்க்குறதுக்கு அழைக்கிறோம், welcome பண்ணுறோம். And at the same time ரொம்ப பணிவோடு உங்களை ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம், like and subscribe the channel அப்படின்னு சொல்லிட்டு. வியூவர்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் பார்த்துட்டு அப்படியே கை வீசிட்டு போகிறாங்களே, அந்த கை கொஞ்சம் ஒரு ஃபிங்கர் ஒர்க்கு தானே, ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 செகண்ட்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம் இல்லை? Please like and subscribe the channel. See the video.
உங்க வீட்டில் சிலிண்டர்ல எவ்வளவு கேஸ் மிச்சம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க, ஈஸியாவே தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்குங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. ஒரு காலத்துல வீட்டுக்கு வீடு விறகு அடுப்புல தான் சமையல் நடக்கும். இப்பெல்லாம் எரிவாயு உருளைன்னு சொல்லக்கூடிய கேஸ் சிலிண்டர் இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். அதே நேரம் பல பேர் வீட்டில் 2 கேஸ் சிலிண்டர் வச்சிருப்பாங்க. ஒன்னு காலியானதும் அதை ஒதுக்கி வச்சுட்டு இன்னொன்னு எடுத்து சமைக்க தொடங்குவாங்க. இந்த இடைவேளையில புதிய கேஸுக்கு புக் பண்ணவும் செஞ்சிருவாங்க. ஆனா கேஸ் சிலிண்டர் தட்டுப்பாடான நேரத்திலையும் ஒரு சிலிண்டர் மட்டுமே இருக்கக்கூடிய வீடுகள்லையும் இந்த கேஸ் பாதியிலே சமைச்சிட்டு இருக்கும்போது காலியாகிறது ரொம்ப சிக்கலை ஏற்படுத்துங்க. இதை ரொம்ப எளிமையான ஒரு முறையில சமாளிச்சிடலாம். இதுக்குன்னு பெரிய சூத்திரம்லாம் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் மூலமாவே இதை வந்து நம்ம போக வச்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல் சிலிண்டரை பத்தி. பொதுவாக உங்க வீட்டுல ஒரு சிலிண்டர் வரும்போது அந்த சிலிண்டர்ல ஒரு எண் இருக்கும். அந்த எண்ணும் அந்த எண்ணினுடைய பக்கத்துல ஒரு ஆங்கில எழுத்து இருக்கும். அந்த ஆங்கில எழுத்துல ஏன்னு போட்டிருந்துச்சுன்னா அது ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலத்தை குறிக்கும். வீன்னு போட்டிருந்துச்சுன்னா ஏப்ரல், மே, ஜூன் 3 மாதங்களை குறிக்கும். இப்படி அந்த ஆங்கில எழுத்துக்கள் ஒவ்வொரு 3 3 மாதங்களையே குறிக்கக்கூடியது. அது பக்கத்துல ஒரு எண் போட்டிருப்பாங்க. இப்ப கூட நீங்க உங்க வீட்டு சிலிண்டர்ல பார்க்கலாம், 24, 25, 28ன்னு போட்டிருப்பாங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, சிலிண்டர் காலாவதி ஆகக்கூடிய ஆண்டு குறிக்கும். அந்த ஆண்டுல அந்த ABCDன்னு போட்டிருக்கக்கூடிய மாதங்கள்ல அந்த சிலிண்டர் காலாவதி ஆகிவிடும் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். அதுக்கு மேல அந்த சிலிண்டரை பயன்படுத்தினா என்ன ஆகும்னா வெடிக்கக்கூடிய அபாயம் கூட அந்த சிலிண்டருக்கு இருக்கு. அதனால உங்க வீட்டுக்கு சிலிண்டர் வரும்போதே அந்த வருஷம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத வந்து முதல்ல நம்ம பார்க்கணுங்க. இப்ப நம்ம மையக்கருவான விஷயத்துக்கு வருவோம். அதாவது சிலிண்டரு எந்த அளவுக்கு கேஸ்ல இருக்கு, இன்னும் கேஸ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஒரு கப்பு தண்ணி போதுங்க. உங்க கையில ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணிய உங்க விரல்ல நனைச்சு அந்த விரலை அப்படியே எடுத்து உங்க சிலிண்டர்ல மேல இருந்து கீழே வரைக்கும் நீல வாக்குல ஒரு நீண்ட கோடு போடுங்க. இப்ப அந்த கோட்டையை நீங்க பாத்துக்கிட்டு இருங்க. நீங்க எந்த இடத்துல எல்லாம் சிலிண்டர் காலியாக இருக்கோ, அதாவது எரிவாயு உருளை தீர்ந்ததுல சிலிண்டர் எந்த இடத்துல எல்லாம் கேஸ் இல்லாம காலியா இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் அந்த ஈரத்தால நீங்க போட்ட கோடு ரொம்ப சீக்கிரமாவே காஞ்சிரும். அதே நேரம் எந்த இடத்துல எல்லாம் கேஸ் இருக்கோ அந்த பகுதியில எல்லாம் அந்த கோடு காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பொறுமையா உங்க கண்களை சிலிண்டர் மேலேயே பதிச்சு பாருங்க. இனி சமைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கேஸ் காலிங்கிற சிக்கல் உங்களுக்கு வரவே வராது.